சென்னை பெருங்களத்தூர் சைடு யாராவது இருந்தால் இவனை கொஞ்சம் அடாப்ட் பண்ணிக்கோங்களேன். ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்கின் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க போல். இங்கே போகும்போதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் பிஸ்கெட் போடுறது, ஸ்கின் ப்ராப்ளமாக இருக்குது. ஸ்கின் ப்ராப்ளம்லாம் சரி பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் கொஞ்சம் இவனை அடாப்ட் மட்டும் பண்ணிக்கோங்களேன் யாராவது இந்த சைடில் இருந்தால். சென்னையில் எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், நானே கொண்டு வந்து கூட விட்டுடுறேன். அவனுக்கு ரொம்ப ஸ்கின் ப்ராப்ளமாக இருக்குது. அவன் ரொம்ப ஃப்ரெண்ட்லி தான், அவனை தொடலாம் முடியும். பாவம் பின்னாடியே ஓடியாடுறானா. நல்லா வளர்த்து வீட்டில் வளர்த்துட்டு விடவும் சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டப்படுறான். பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராவது சென்னை சைடு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், அடாப்ஷன் பண்ணிக்கிறீங்களா இவனை? நல்லா ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கிறான். ரொம்ப ஸ்கின் ப்ராப்ளமாக இருக்குது. வேணால் நான் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி கூட கொடுக்குறேன். பாவமாக இருக்குது பார்க்கவே. எங்கள் வீட்டில் இடம் இல்லை, இருந்தானா எங்கள் வீட்டுக்கே கூப்பிட்டு வந்திருப்பேன் இவனை. யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.